He picks it up and a chance.
It's pulled off a sensational catch.
Hi நண்பர்களே, இது சிதன் டைரி, நான் SK. இப்போ இந்திய ரசிகர்கள் எல்லாம் முணுமுணுத்துக்கிட்டு இருக்கிறது என்ன அப்படின்னா, இந்தியா W T C எனப்படும் வேர்ல்டு டெஸ்ட் சாம்பியன்ஷிப் ஃபைனலுக்கு இந்தியா தகுதி பெறுமா பெறாதா அப்படிங்கிற இந்த ஒரு விஷயம் தான் எல்லார் மனசுலையும் ஓடிக்கிட்டு இருக்குது. நியூசிலாந்துட்ட மூணு டெஸ்ட்ல உள்ளூர்ல வாஷ் அவுட் ஆன பிறகு இந்தியாவுக்கான வாய்ப்பு வந்து டோட்டலாகவே குறைஞ்சு போச்சு அப்படின்னு கிரிக்கெட் வல்லுநர்கள்லாம் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. இதை தொடர்ந்து ஆஸ்திரேலியாவுக்கு போனாங்க இந்தியா. இதுல நாலு டெஸ்ட், அஞ்சுல நாலு டெஸ்ட் ஜெயிச்சா மட்டும்தான் டபிள்யூடிசிக்கு போக முடியும். அதுக்கான வாய்ப்புகள்லாம் சுத்தமாக கிடையாது. இவங்க உள்ளூர்லயே ஒன்றும் கிழிக்க முடியல, இவங்க ஆஸ்திரேலியா மண்ணில் போய் ஆஸ்திரேலியாவில் நாலு டெஸ்ட் எப்படி ஜெயிக்க முடியும்? அதனால இந்தியாவுக்கு ஆல்மோஸ்ட் முடிஞ்சு போச்சு அப்படின்னு தான் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் எல்லாருடைய வாயையும் அடைக்கிற மாதிரி ஃபர்ஸ்ட் டெஸ்ட்ல இந்தியா ஒரு வரலாற்று வெற்றியை இரநூத்தி தொண்ணூத்தஞ்சு ரன்கள் வித்தியாசத்துல பெர்த்தில், அதுவும் பெர்த்தில் ஒரு வரலாற்று வெற்றியை பதிவு செஞ்சுட்டாங்க. இப்போ எல்லாருக்கும் வந்து அந்த W T C final போறதுக்கான அந்த ஆர்வம், இன்ட்ரெஸ்ட் தொத்திக்கிச்சு. என்னடா யார் எதிர்பார்க்காத மாதிரி அடிச்சு ஊதி தள்ளிட்டாங்க ஃபர்ஸ்ட் டெஸ்ட்ல ஆஸ்திரேலியாவை. இனி அடுத்தடுத்து ஒரு ரெண்டு டெஸ்ட் ஜெயிச்சாலே போதும், இந்தியா ஃபைனலுக்கு தகுதி பெற்றும் அப்படிங்கிற ஒரு நிலை வந்துருச்சு. இன்னும் வந்து இதை வந்து இந்தியாவுக்கு இன்னும் இலகுவா இலகுவாக்கி இருக்கிறது என்ன அப்படின்னா, நியூசிலாந்து சொந்த மண்ணில் இங்கிலாந்துக்கு எதிராக ஒரு டெஸ்ட்ல தோத்துட்டான். அதே போல ஸ்ரீலங்கா சவுத் ஆப்பிரிக்காவுக்கு எதிராக ஃபர்ஸ்ட் டெஸ்ட்ல தோத்துட்டாங்க. இவங்க ரெண்டு பேரும் தோத்ததுனால இந்தியாவுக்கான வாய்ப்பு இன்னும் கொஞ்சம் அதிகரிச்சிருக்குன்னே சொல்லலாம். ஏன்னா ஏற்கனவே நாலு டெஸ்ட் ஜெயிக்கணும்னாங்க, இப்ப மூணு டெஸ்ட் ஜெயிச்சாலே எந்த டீமோட தயவும் இன்றி இந்தியா W T C ஃபைனலுக்கு போயிடும் அப்படிங்கிற ஒரு தகவல் உறுதிப்படுத்தப்பட்டிருக்குது. சரி, இப்போ இந்த அட்டவணையில W T C அட்டவணையில முதல் நாலு இடத்துல யார் இருக்கா, யார் யாருக்கு வாய்ப்பு இருக்குது, அவங்களுக்கு எஞ்சிய போட்டிகள் எத்தனை இருக்கு, எத்தனையில ஜெயிச்சா உள்ள போகலாம் அப்படிங்கிறத மட்டும் கொஞ்சம் டீட்டெயிலாக பார்ப்போம். இப்போ முதல் நாலு இடத்துல இருக்குன்னு பார்த்தா இந்தியா ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல இருக்காங்க, அறுபத்தி ஒன்று புள்ளி ஒன்று ஒன்று பெர்சன்டேஜோட ஃபர்ஸ்ட் இடத்துல இருக்காங்க. ரெண்டாவது இடத்துல சவுத் ஆப்பிரிக்கா ஐம்பத்தி ஒன்பது புள்ளி இருபத்தி ஏழு பெர்சன்டேஜோட ரெண்டாவது இடத்துல இருக்காங்க. ஆஸ்திரேலியா ஐம்பத்தி ஏழு புள்ளி அறுபத்தொம்போது பெர்சன்டேஜோட மூணாவது இடத்துலையும், ஸ்ரீலங்கா ஐம்பது புள்ளி ஜீரோ பெர்சன்டேஜோட நாலாவது இடத்துலையும் இருக்கிறாங்க. இந்த நாலு அணிகளுக்கு தான் W T C final போறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நியூசிலாந்துக்கு வாய்ப்பு இருந்தது, அவங்க இங்கிலாந்துகிட்ட தோத்ததுனால அவங்களுக்கான வாய்ப்புகள் இல்லாமல் போயிடுச்சு. இப்போ இந்த நாலு டீம்ல ஒவ்வொரு டீமுக்கும் எப்படியான எப்படிப்பட்ட வாய்ப்புகள் இருக்கு, எத்தனை போட்டிகள் மீதம் இருக்கு அப்படின்னு பார்த்தா, முதல்ல சவுத் ஆப்பிரிக்கா பார்ப்போங்க. சவுத் ஆப்பிரிக்காவுக்கு இன்னும் மூணு போட்டிகள் இருக்குது, மூணுமே சொந்த நாட்டில் இருக்கு. அது அவங்களுக்கு வந்து கூடுதல் ப்ளஸ். இந்த மூணுல அவங்க ரெண்டு ஜெயிச்சா போதும். ஒன்று ஸ்ரீலங்கா கூட, இன்னும் ரெண்டு மேட்ச் பாகிஸ்தான் கூட இருக்கு. பாகிஸ்தான் வரான் சவுத் ஆப்பிரிக்கா. இந்த மூணு ஹோம் கிரவுண்டில் ஆடுற மூணு டெஸ்ட் போட்டிகளில் ரெண்டு ஜெயிச்சாலே சவுத் ஆப்பிரிக்கா ஃபைனலுக்கு தகுதி பெற்றுருவாங்க. அதனால சவுத் ஆப்பிரிக்காவுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. காரணம் ஹோம் கிரவுண்டில் மூணு டெஸ்ட் நடக்கிறதுனால. ரெண்டாவது ரெண்டாவது வாய்ப்பு அந்த யாருக்குன்னா இந்தியாவுக்கு பார்த்தோம்னா, இந்தியாவுக்கு இன்னும் எஞ்சிய நாலு டெஸ்ட் போட்டி இருக்குது. நாலு டெஸ்ட்ல இன்னும் ரெண்டு டெஸ்ட்ல ஜெயிக்கணும். ரெண்டு டெஸ்ட்ல ஜெயிச்சு ரெண்டை டிரா பண்ணாலே, அதாவது மூணுக்கு ஜீரோ, அட்லீஸ்ட் மூணுக்கு ஜீரோ அப்படின்னு ஆஸ்திரேலியாவை ஜெயிச்சிட்டாங்க அப்படின்னா எந்த பிரச்சனையும் இல்லாமல் இந்தியா ஃபைனலுக்கு போயிடுவாங்க. அதுக்கு மாறா இந்த ரேஷியோ மாறுச்சு அப்படின்னா இவங்க அடுத்த அணிகளோட ரிசல்ட்டுக்காக காத்திருக்கணும். அதனால மூணுக்கு ஜீரோன்னு ஜெயிக்கணும். ஜெயிச்சுட்டா எந்த பிரச்சனையும் இல்லாமல் உள்ள போயிடுவாங்க. இதை தவிர நாலுக்கு ஜீரோ, நாலுக்கு ஒன்று, அஞ்சுக்கு ஜீரோன்னு ஜெயிச்சா கண்ணை மூடிட்டு உள்ள போயிடுவாங்க. அட்லீஸ்ட் மூணுக்கு ஜீரோன்னு ஜெயிக்கணும் இந்தியாவை பொறுத்த வரைக்கும். இந்தியாவுக்கு இந்த நாலு டெஸ்ட் தான் கடைசி. ஆஸ்திரேலியா பொறுத்த வரைக்கும் இன்னும் ஆறு டெஸ்ட் இருக்குங்க. இந்தியா கூட நாலு, ஸ்ரீலங்கா போய் ஸ்ரீலங்கா கூட ரெண்டு, மொத்தம் ஆறு டெஸ்ட் இருக்கு. இந்த ஆறு டெஸ்ட்ல ஆஸ்திரேலியா நாலுல ஜெயிக்கணும். இந்தியா கூட எப்படியும் குறைஞ்சது ரெண்டுக்கு மேலே ஜெயிக்கணும், ரெண்டு ரெண்டுக்கு மேலே ஜெயிக்கணும். அதே போல் ஸ்ரீலங்காவில் போய் ஒன்று ரெண்டுல ஒன்றாவது ஜெயிக்கணும். ஆறுக்கு நாலு ஜெயிச்சா ஆஸ்திரேலியா உள்ளே போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அடுத்துக்கடுத்து ஸ்ரீலங்கா. ஸ்ரீலங்காவுக்கு மூணு போட்டிகள் இருக்கு இன்னும். சவுத் ஆப்பிரிக்கா கூட ஒன்று, சவுத் ஆப்பிரிக்காவில். ஸ்ரீலங்கா மண்ணில் ஆஸ்திரேலியா கூட ரெண்டு, மொத்தம் மூணு போட்டிகள் இருக்கு. இந்த மூணுலையுமே ஜெயிச்சா தான் ஸ்ரீலங்கா வாய்ப்பு பெற முடியும். அதனால ஸ்ரீலங்காவுக்கு வாய்ப்பு சதவீதம் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. ஏன்னா மூணு அவுட் ஆஃப் மூணுலேயே ஜெயிக்கணும். ஆப்போனன்ட் டீம் வந்து ஆஸ்திரேலியாவோட ரெண்டு, சவுத் ஆப்பிரிக்காவோட ஒன்று. இப்படி தான் நிலவரங்கள் இப்படி தான் இருக்குது. இப்போ இந்தியாவை பொறுத்த வரைக்கும் சப்போஸ் மூணுக்கு ஜீரோ இல்லை நாலுக்கு ஒன்று, அஞ்சுக்கு ஜீரோ ஜெயிக்காம மூணுக்கு ரெண்டுன்னு ஜெயிக்கிறாங்கன்னு வைங்க. இந்தியா மூணு, ஆஸ்திரேலியா ரெண்டு ஜெயிக்கிறாங்கன்னு வைங்க. இப்போ என்ன ஆகும்? ஆஸ்திரேலியாவுக்கு தேவை நாலு டெஸ்ட்டு. இதில் ரெண்டு ஜெயிச்சிட்டாங்கன்னா ஸ்ரீலங்காவில் போய் ரெண்டு ஜெயிச்சிட்டா ஆஸ்திரேலியா ஆட்டோமேட்டிக்காக உள்ளே போயிடுவான். அப்போ மூணுக்கு ரெண்டுன்னு இந்தியா ஜெயிச்சா சிக்கல். அப்படி ஜெயிச்சாலும், அப்படி ரெண்டு வந்து ஆஸ்திரேலியா ஜெயிச்சாலும் ஸ்ரீலங்காட்ட போய் ஒன்றாவது டிரா ஆகணும். அப்படின்னா இந்தியாவுக்கு பிரச்சனை இல்லை, ஆஸ்திரேலியாவுக்கு சிக்கல். இப்போ ரெண்டுக்கு ரெண்டுன்னு ஜெயிக்கிறாங்கன்னு வைங்க. சீரியஸாக இந்தியா இழந்துட்டாங்கன்னா இந்தியாவோட சோழி முடிஞ்சு, அதை பற்றி யோசிக்கவே தேவையில்லை. சப்போஸ் டிரா ரெண்டுக்கு ரெண்டுன்னு ஜெயிக்கிறாங்க, ஒன்று டிரா ஆகி இவன் ரெண்டு இவன் ரெண்டு ஜெயிக்கிறான் அப்படின்னு வைங்களேன், ஆஸ்திரேலியா ஸ்ரீலங்காட்ட ஒன்றுக்கு ஜீரோ இல்லை ரெண்டுக்கு ஜீரோன்னு சீரியஸை இழக்கணும். இழந்தா மட்டும்தான் இந்தியாவுக்கு வாய்ப்பு. அதனால் இந்த மாதிரி பல ரேஷியோக்கள் இருக்குது. ஆஸ்திரேலியா மொத்தத்தில் நாலு ஜெயிக்கணும், இந்தியா மூணு ஜெயிக்கணும். அதே நேரம் ஆஸ்திரேலியாவை ஜெயிக்க விடாமல் தடுக்கணும். இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் அப்படியே ஓடிக்கிட்டு இருக்குது. பொறுத்திருந்து பார்ப்போம். இனி அடுத்தடுத்த டெஸ்ட் போட்டிகள் நடக்க நடக்க ஒவ்வொன்றா கிளியர் ஆயிரும். வாய்ப்புகள்னு பார்த்தா சவுத் ஆப்பிரிக்காவுக்கு அதிகமாக இருக்குது, ரெண்டாவது இந்தியாவுக்கு இருக்குது, மூணாவது ஆஸ்திரேலியாவுக்கு இருக்குது, நாலாவது ஸ்ரீலங்காவுக்கு இருக்குது. எது வேணாலும் நடக்கலாம். அதனால் வந்து பொறுத்திருந்து பார்ப்போம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கமெண்ட் பண்ணுங்கள், குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய அந்த அபிப்பிராயத்தை, இந்த W T C ஃபைனலுக்கு யார் பங்கு பெறுவா அப்படிங்கிறத உங்களுடைய ஐடியாவை கமெண்ட்ல சொல்லுங்கள். மற்றும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.